ஆதியில் பிறந்த மலை, ஆண்டவனே ஜோதி வடிவமாக திகழ்கிற மலை, பக்தர்கள் நடக்கும் மலை, சித்தர்கள் வசிக்கும் மலை, ஞான தபோதனர்களை வாவென்று அழைக்கும் மலை, தீபங்கள் மிளிர்கிற அந்த திருவண்ணாமலை, அக்னி மலையாக விளங்கக்கூடிய அந்த திருவண்ணாமலையை அவ்வளவு எளிதில் யாரும் நெருங்கிவிட முடியாது. பிறக்க சிறப்பு திருவாரூர், இறக்க சிறப்பு காசி, சொல்ல சிறப்பு மதுரை, கேட்க சிறப்பு அவிநாசி, வாழ சிறப்பு காஞ்சிபுரம், தீர்த்தமாட சிறப்பு வேதாரண்யம், தரிசிக்க சிறப்பு சிதம்பரம், நினைத்தாலே சிறப்பு திருவண்ணாமலை. காம தகனம் நடக்கக்கூடிய ஒரே ஊர் திருவண்ணாமலை. வரிசையாக அகல் விளக்கை ஏற்றி வைத்து அழகாக நாம் கொண்டாடுகிற அந்த திருக்கார்த்திகை திருநாள் மூன்று நாட்கள் நம்முடைய தமிழகத்திலே கொண்டாடப்படுகிறது.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலகெங்கிலும் வசிக்கக்கூடிய கிங் நேயர்களுக்கு கல்பாக்கம் ரேவதியின் கனிவான வணக்கம். நான் ஒரு பட்டிமன்ற நடுவர், கவிஞர். உங்களை அருளும் பொருளும் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் தீபங்கள் மிளிரும் திருவண்ணாமலையினுடைய சிறப்பை பற்றி சற்றே பேசலாம் என்று நினைக்கிறேன். ஆதியில் பிறந்த மலை, ஆண்டவனே ஜோதி வடிவமாக திகழ்கிற மலை, பக்தர்கள் நடக்கும் மலை, சித்தர்கள் வசிக்கும் மலை, ஞான தபோதனர்களை வாவென்று அழைக்கும் மலை, தீபங்கள் மிளிர்கிற அந்த திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலைக்கு ஏன் இப்படி பெயர் வந்தது என்று பார்க்கிற போது, அண்ணாமலை என்ற அந்த பெயரையே நாம் பிரித்தறிவோம். அண்ணுதல் என்றால் தமிழிலே நெருங்குதல் என்று பொருள். அண்ணா என்றால் நெருங்க முடியாதது என்பது பொருள். அக்னி மலையாக விளங்கக்கூடிய அந்த திருவண்ணாமலையை அவ்வளவு எளிதில் யாரும் நெருங்கிவிட முடியாது இல்லையா? ஆகையினால்தான் அந்த பெயர் தோன்றி இருக்கலாம்.
அண்ணா என்றால் உயர்ந்தது என்று இன்னொரு பொருள் இருக்கிறது. அதனால்தான் நம்மை காட்டிலும் வயதிலே பெரியவர்களை நாம் அண்ணா என்று அழைக்கிறோம். உயர்ந்த மலை, யாராலும் நெருங்க முடியாத மலை என்று அதன் காரணமாக திருவண்ணாமலைக்கு இந்த பெயர் வந்திருக்கலாம். பிறக்க சிறப்பு திருவாரூர், இறக்க சிறப்பு காசி, சொல்ல சிறப்பு மதுரை, கேட்க சிறப்பு அவிநாசி, வாழ சிறப்பு காஞ்சிபுரம், தீர்த்தமாட சிறப்பு வேதாரண்யம், தரிசிக்க சிறப்பு சிதம்பரம், நினைத்தாலே சிறப்பு திருவண்ணாமலை என்பதை அத்துணை ஆன்றோர்களும் சொல்ல நாம் கேட்டிருக்கிறோம். இந்த திருவண்ணாமலையிலே வருடத்தின் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் திருவிழாக்கள் தான். சித்திரை மாதத்திலே அங்கே மிக அற்புதமான ஒரு திருவிழா நடக்கும். வசந்தோற்சவம் என்று பத்து நாட்கள் நடக்கிற அந்த திருவிழாவிலே கடைசி நாளிலே காம தகனம் நடக்கக்கூடிய ஒரே ஊர் திருவண்ணாமலை மட்டும்தான். இந்த தலத்திலே வைகாசி விசாகத்திலே முருகப்பெருமானுடைய அவதரித்த திருநாளை இந்த திருவண்ணாமலை மக்கள் மிக சிறப்பாக கொண்டாடுவார்கள். ஆணியிலே தட்சிணாயன பெருவிழா, ஆடி பூரத்தில் எங்குமே இல்லாத ஒரு சிறப்பு திருவண்ணாமலைக்கு உண்டு. அங்கே தீமிதி திருவிழா நடைபெறும். ஆடிப்பூர திருவிழா, ஆவணி சதுர்த்தசி திருவிழா, புரட்டாசி நவராத்திரி திருவிழா, ஐப்பசி மாதத்திலே அன்னாபிஷேகம் சஷ்டி திருவிழா, மார்கழி மாதத்திலே மிக அற்புதமான புண்ணிய பெருவிழா, தை மாதத்திலே ஈசான்ய தீர்த்தவாரி திருவிழா, மாசி மாதத்திலே அங்கே மகா சிவராத்திரி, அடுத்து பங்குனி மாதத்திலே அம்பிகைக்கும் ஈசனுக்கும் திருக்கல்யாண திருவிழா என்று இத்தனை திருவிழாக்கள் இருந்தாலும் இந்த திருவண்ணாமலைக்கு என்று ஒரு மிகச்சிறப்பான திருவிழா எது என்றால் கார்த்திகை மாதத்திலே வரக்கூடிய தீபத் திருவிழா அல்லவா? வேடிக்கையாக ஒரு விஷயம் என்னுடைய வீட்டிலே நடந்தது. இந்த திருக்கார்த்திகை அன்று எல்லா இடங்களிலும் அகல் விளக்கேற்றி வழிபடுகிறார்கள் அல்லவா? நானும் என்னுடைய இல்லத்திலே வீடு முழுக்க அகல் விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு என்னுடைய கணவருடைய வருகைக்காக காத்திருந்தேன். அலுவலகத்திலிருந்து வந்தவர் அந்த விளக்கை பார்த்து விட்டு சொன்னார், இதெல்லாம் அகல் விளக்கு, நீதான் என் வாழ்க்கையின் அகலமான விளக்கு என்று. இப்படி வேடிக்கையாக சொன்னாலும் கூட இந்த தீபத் திருவிழாவிற்கு பின்னால் ஒரு அறிவியலும் ஒளிந்திருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியாது. கார்த்திகை மாதத்திலே வரக்கூடிய அந்த கிருத்திகை நட்சத்திரத்திலே முழு மதி நாளிலே அந்த தீபத் திருவிழா தொடங்குகிறது. இந்த தீபத் திருவிழாவை புராணம் எப்படி சொல்லுகிறது என்றால், அரியும் அயனும் ஆகிய மாலும் பிரம்மனும் நானே பெரியவன் என்று தனக்குள்ளே சண்டையிட்டுக் கொண்டார்களாம். அப்பொழுது சிவபெருமானுடைய அடி முடி தேடி இருவரும் புறப்பட்ட பொழுது அதிலே தோல்வியுற்று திரும்பினார்களாம். அப்பொழுது அக்கினி பிழம்பாய் ஜோதி வடிவாய் ஆண்டவன் அவர்களுக்கு காட்சி அளித்த நாள்தான் திருக்கார்த்திகை திருநாள் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு புராணக்கதை நிலவுகிறது. ஒரு முறை கைலாயத்திலே அம்பிகை ஞானத்திலே மோனத்திலே ஆழ்ந்திருந்த அந்த சிவபெருமானுடைய கண்களை விளையாட்டாக போய் பொத்தி விளையாடினாராம். அப்பொழுது பிரபஞ்சமே இருண்டு போனது. மக்களும் உயிரினங்களும் துன்புற்றார்கள். கோபமடைந்த சிவபெருமான் அம்மையை சபிக்க காஞ்சிபுரத்திலே வந்து அவர் அவதரித்தார். அங்கே இருக்கக்கூடிய கம்பை நதிக்கரையிலே அமர்ந்து அவர் தவம் செய்து கொண்டிருந்தாராம். ஒரு முறை கம்பையிலே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. தான் உருவாக்கிய அந்த சிவலிங்கத்தை அந்த வெள்ளத்திலே அடித்து செல்லாதவாறு மார்போடு அம்மை அணைத்து கொண்டாளாம். அப்பொழுது அந்த கோபம் நீங்கி சிவபெருமான் அவருக்கு காட்சி தந்தார். எப்பொழுதும் உங்களுடைய இடப்பாகத்திலே எனக்கு இடம் தருக என்று அம்மை வேண்டிக் கொண்டாளாம். நீ திருவண்ணாமலையிலே போய் தவம் செய்க என்று சிவபெருமான் ஆணையிட்டாராம். அண்ணாமலைக்கு வந்த அந்த அன்னை கௌதம முனிவருடைய அந்த ஆலயத்திலே ஆசிரமத்திலே தங்கியிருந்து தவம் செய்தாள். அப்பொழுது ஒரு நாள் ஒரு அசரீரி ஒலித்தது. மலையை இடப்புறமாக சுற்றி வா என்ற ஒரு குரல் கேட்டவுடனே அம்மை, இந்த கருவுற்ற பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் எப்படி நடப்பார்களோ அப்படி பரணி தீபத்தை கையிலே ஏந்தி கொண்டு பொறுமையாக நடந்து கிரிவலம் வந்தார்களாம். அப்படி வருகிற போது மலையிலே ஒரு ஜோதி தோன்றியது. அந்த நேரத்திலே இறைவன் அம்மையை தடுத்தாட்கொண்டு மாதொரு பாகனாக அர்த்த நாரீஸ்வரராக மாறிய அந்த காட்சி அங்கே நடந்தேறியது. அதன் அந்த நாள்தான் திருக்கார்த்திகை திருநாள் என்று கொண்டாடப்படுகிறது என்று புராணம் நமக்கு இன்னொரு செய்தியை சொல்லுகிறது. இந்த தீபத் திருநாள் அன்று பல ஆச்சரியங்களை நாம் திருவண்ணாமலையிலே காணலாம். அந்த ஏகன் அநேகநாதல், அநேகன் ஏகநாதல் என்கிற அந்த பெரியவர்களுடைய வாக்கை அந்த நேரத்திலே திருவண்ணாமலையிலே அடியவர்கள் நிரூபிப்பார்கள். அந்த பஞ்ச விளக்கு ஏற்றி அங்கே இருக்கக்கூடிய பிரகார மண்டபத்திலே கொண்டு வந்து பஞ்சமுக விளக்கை ஏற்றி வைப்பார்கள். ஒரு பெரிய கற்பூர கட்டியிலிருந்து ஒரு விளக்கிலிருந்து ஒரு ஜோதியிலிருந்து அந்த ஐந்து முக விளக்குகளும் ஏற்றப்படும். அது ஏகன் அநேகநாதல் என்ற ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை நமக்கு உணர்த்தும். விடியற்காலை நான்கு மணிக்கு அந்த ஏற்றப்படும் அந்த விளக்கு பரணி தீபம் என்று அழைக்கப்படும். அதே மாலை ஆறு மணி அளவிலே அந்த திட்டிவாசல் வழியாக அர்த்தநாரீஸ்வரர் இரண்டே இரண்டு நிமிடம் மட்டுமே வந்து காட்சி தருவார். அந்த நேரத்திலே இங்கிருந்து ஜலால் தீபம் என்று சொல்லப்படுகிற அந்த விளக்கானது தீவட்டியை அவர்கள் உயர்த்தி காண்பிப்பார்கள். அப்பொழுது மலைமேல் இருக்கக்கூடியவர்கள் அங்கே மகாதீபத்தை ஏற்றுவார்கள். எல்லா செயல்களும் ஒரே நேரத்தில் நிகழும் அந்த அற்புத கணத்திலே அடியவர்கள் அத்துணை பேரும் அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று அழைக்கிற அந்த சத்தம் மெய்சிலிர்க்கக்கூடியதாக இருக்கும். கார்த்திகை மாதத்தினுடைய இந்த தீபத் திருவிழா தொடங்கியதற்கு ஒரு அறிவியல் காரணமும் இருந்திருக்கலாம். அந்த காலம் என்பது மின்சார விளக்குகள் இல்லாத காலம். இருள் வெகு விரைவில் வந்து சூழ்கிற அந்த கார்த்திகை மாதத்திலே அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் இட்டு திரியிட்டு தீபம் ஏற்றுகிற போது பூச்சி பொட்டுகள் வீட்டை நெருங்காத வண்ணம் நம்முடைய முன்னோர்கள் பாதுகாத்தார்கள் என்கிற அறிவியல் உண்மையையும் நாம் இந்த நேரத்தில் அறிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இந்த தீபத்தை அங்கே மகாதீபமாக ஏற்றுகிற போது நம்முடைய இல்லங்களிலும் நாம் அகல் விளக்குகளை ஏற்றி வழிபடுகிறோம். விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் தீபத்தை ஏற்றி வைக்கிற அந்த அற்புத நிகழ்வை நம் இல்லத்திலே நிகழ்த்துகிற போது நாம் பல வழிமுறைகளை கையாள வேண்டும். இரண்டு தீபம் ஏற்றினால் என்ன கிடைக்கும் என்று நம்முடைய பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். இரண்டு தீபம் ஏற்றுகிற போது நம்முடைய இல்லத்திலே குடும்பத்திலே ஒற்றுமை ஓங்கும் என்று சொல்லுகிறார்கள். தம்பதிகளுடைய மன ஒற்றுமை அதிகரிக்க இரண்டு தீபம் ஏற்ற வேண்டும். வாசலிலே ஒரு தீபம், பூஜை அறையிலே ஒரு தீபம் என்று இருந்தால் கூட இரண்டு தீபங்களாக அதை கணக்கிலே கொள்ளலாம். மூன்று தீபம் ஏற்றுகிற போது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சந்தான பாக்கியம் உண்டாகும் என்று முன்னோர்கள் கூறுகிறார்கள். நான்கு தீபம் ஏற்றினால் செல்வம் பெருகும் என்று சொல்கிறார்கள். நான்கு தீபங்கள் ஏற்றுகிற போது செல்வம், சம்பத்து, எல்லா புகழ் போன்ற அத்துணையும் வந்து சேரும் என்பது ஐதீகம். பஞ்சமுக விளக்கு என்று சொல்லுகிற ஐந்து தீபங்கள் ஏற்றுகிற போது ஞானம் உண்டாகும் என்பதை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்தார்கள். வரிசையாக அகல் விளக்கை ஏற்றி வைத்து அழகாக நாம் கொண்டாடுகிற அந்த திருக்கார்த்திகை திருநாள் மூன்று நாட்கள் நம்முடைய தமிழகத்திலே கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் நம்முடைய பெரும் கார்த்திகை, பெரிய கார்த்திகை என்று கொண்டாடப்படுகிறது. அது மலைமேல் தீபம் ஏற்றுகிற அந்த ஒரு அற்புத திருநாள். இரண்டாவது நாள் ஏற்றுகிற தீபம் நீர்நிலைகளை எண்ணி அதற்காக அதை காப்பதற்காக நீர்நிலைகளே ஏற்றப்படுகிற விளக்கு. மூன்றாவது என்று சொல்லப்படுவதுதான் கொல்லை கார்த்திகை, குப்பை கார்த்திகை என்று மூன்று நாட்கள் நாம் கார்த்திகை திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாம் திருவண்ணாமலையிலே வீற்றிருக்கக்கூடிய அந்த அண்ணாமலையாரை நினைத்து நாம் இல்லத்திலே தீபம் ஏற்றினால் எல்லா பலன்களும் கிட்டும் என்பது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்த அற்புத செய்தி. சக்திக்கு ஒரு பாகம் தான் கொடுத்து நின்ற மலை, முக்திக்கு வித்தாகி முளைத்த மலை, எத்திசையும் போற்றும் மலை, போற்றி புகழ்வார் ஏழு பிறப்பை மாற்றும் மலை என்று திருவண்ணாமலையினுடைய புகழை நம் முன்னோர்கள் பாடி வைத்திருக்கிறார்கள். தீபம் ஏற்றுகிற போது நம்முடைய திருமூலர் சொல்லுவார், எது தெரியுமா தீபம்? உள்ளம் பெருங்கோவில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ளப்புலனைந்தும் காணா மணிவிளக்கே என்று நம்முடைய உள்ளத்தை கோவிலாக்கி நம்முடைய ஐம்புலன்களையும் பஞ்ச தீபங்களாக்கி இறைவனுக்கு அர்ப்பணிக்கிற போது நமக்கு எல்லா நலன்களும் கிட்டும் என்பதை நாம் முன்னோர் வாக்காக இந்த நேரத்திலே கொள்வோம். இன்னொன்று நான் என்ன நினைக்கிறேன் என்றால், நம்முடைய முன்னோர்கள் எப்பொழுதும் எல்லோரையும் ஆதரிக்க வேண்டும் என்கிற எண்ணம் உடையவர்களாக இருந்தார்கள். ஆகையினால்தான் இந்த விளக்கை ஏற்றுகிற போது மிக விலை உயர்ந்த வெள்ளி விளக்கோ அல்லது தங்க விளக்குகளோ பித்தளை விளக்குகளோ ஏற்றுவதை நம் முன்னோர்கள் பரிந்துரைக்கவில்லை. மண்ணால் செய்த அகல் விளக்குகளை ஒவ்வொரு ஆண்டும் புதியதாக புதியதாக வாங்கி குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது விளக்குகளாவது வாங்கி அந்த விளக்குகள் செய்யக்கூடிய குயவர்களுடைய வீட்டிலே அவர்கள் ஒரு விளக்கேற்றி வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உடையவர்களாக நம்முடைய முன்னோர்கள் இருந்தார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அந்த ஏழை குயவர்கள் அந்த வருடத்திலே ஒரு நாளாவது அவர்களுடைய அந்த பொருள்களை விற்று செல்வம் ஈட்ட வேண்டும் என்பதை நம்முடைய பெரியோர்கள் நினைத்திருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த திருவண்ணாமலை என்கிற இந்த புகழ்பெற்ற தலம் தீர்த்தம், தலம், மூர்த்தி என்கிற மூன்றாலும் புகழ்பெற்ற தலம். காமதகனம் நடைபெறுகிற ஒரே தலம். சிவாலயத்திலே ஆடி மாதத்தில் தீமிதி திருவிழா நடக்கிற ஒரே ஒரு தலம். கார்த்திகை தீபத்தின் மூலத்தலம். இறைவன் மாதொரு பாகனாய் ஆன தலம். விநாயக பெருமானுடைய முதல் படை வீடாக அமைந்த தலம். பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் ஆணவம் அழித்த தலம். காந்தமலை என்று இதற்கொரு பெயர் உண்டு. இந்த திருவண்ணாமலையிலே அந்த கார்த்திகை தீபத்தை ஏற்றுகிற போது இந்த மலையை பற்றிய ஒரு செய்தியை நான் உங்களிடத்திலே சொல்ல ஆசைப்படுகிறேன். இருநூத்தி அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மலை தோன்றி இருக்கலாம். இருநூத்தி அறுபது கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மலை தோன்றி இருக்கலாம் என்று நம் முன்னோர் கணக்கிட்டு சொல்லுகிறார்கள். புவியியல் ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள், இது இமயமலைக்கும் முந்தை முந்தையதாகவே தோன்றி இருக்கக்கூடும் என்ற செய்தியை புவியியலாளர்கள் நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார்கள். கிருதயுகத்திலே இது அக்னி மலையாக இருந்தது. திரேதா யுகத்திலே இது மாணிக்க மலையாக இருந்தது. துவாபர யுகத்திலே இது தாமிர மலையாக தங்க மலையாக இருந்தது. இப்பொழுது கலியுகத்திலே இது கல்மலையாக இருக்கிறது என்று மலையே சிவலிங்கமாக காட்சி தருகிற இந்த திருவண்ணாமலையிலே நாம் இந்த தீபத் திருவிழாவை கண்டு களிப்பதற்கு தயாராவோம். திருவண்ணாமலையிலே ஒரு அற்புதம் உண்டு. எல்லா ஊரிலும் நந்தியானது சிவபெருமானை பார்த்தவாறு இருக்கும். ஆனால் இங்கு மட்டும்தான் நந்தியானது தீபம் கொலுவிருக்கும் திருவண்ணாமலையினுடைய உச்சியை பார்த்தவாறு அமைந்திருக்கும். இது இந்த மலையினுடைய இன்னொரு அற்புத சிறப்பு. வருகின்ற கார்த்திகை மாதம், அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதி திருவண்ணாமலையிலே தீபத் திருவிழா தொடங்க இருக்கிறது. இந்த திருவிழாவானது துர்க்கை அம்மனுடைய அந்த புறப்பாடோடு அது தொடங்கும். டிசம்பர் பதிமூன்றாம் தேதி, அதாவது கார்த்திகை மாதம் இருபத்தெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை பரணி தீபம் ஏற்றப்படும். மாலை நம் மலை மேல் மகாதீபம் ஏற்றப்படும். இந்த காட்சியை நாம் அற்புத காட்சியை கண்டுகளிக்க ஆன்மீக பக்தர்கள் அத்துணை பேரும் திருவண்ணாமலைக்கு சென்று முக்தி தரும் மலையான முத்தான மலையான அந்த திருவண்ணாமலையிலே போய் சித்தர்கள் வசிக்கிற அந்த பூமியிலே கிடைக்கக்கூடிய அந்த நல்ல அதிர்வலைகளை ஏற்று எல்லா சுகமும் பெற்று வாழ வேண்டும் என்று வேயிரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பிரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருவண்ணாமலை தீபத்தை பற்றிய செய்திகளை சற்றே உங்களுடன் பகிர்ந்து கொண்டதிலே மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு அருளும் பொருளும் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.